வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மே மாசத்தோட நிறைவு பகுதியில் இருக்கிறோம். இன்னைக்கு நேரலையில எக்கச்சக்கமான பேத்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. வாங்க சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் பார்க்கலாம். நேரலையில பேசுறவங்க கால் பண்ண வேண்டிய number
Welcome to Alt Classic.
nine six two nine double two double two double seven call பண்ணுங்க.
Bluetooth mode.
Live number nine six two nine double two double two double செவன்ல பேசுனீங்கன்னா லைவ்லயே என்கிட்ட நீங்க பேசலாம். வாங்க இன்னைக்கு இருக்கிற சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புல நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Usha Yarns Limited fresher female கேட்குறாங்க. தண்ணீர் பந்தல் கிட்ட இருக்கு இந்த நிறுவனம். பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம் தருவாங்க. அவனாசி ரோடு தண்ணீர் பந்தல் கிட்ட இருக்கிறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிட்டு கொடுங்க. அடுத்த நிறுவனம், வணக்கம் சொல்லுங்க. நேரலை லைன்ல இருக்கிறீங்க, நேரலை லைன்ல இருக்கிறீங்க, பேசுங்க.
செக்யூரிட்டி வேலை இருக்குன்னு சொன்னாங்க சார்.
செக்யூரிட்டி வேலை வாய்ப்புங்களா? உங்க மொபைல் நம்பர் சொல்லுங்க. உங்க வாய்ஸ் விட்டு விட்டு கேக்குது, டவர் கிடைக்கிற பகுதியில இருந்து பேசுங்க, விட்டு விட்டு கேக்குது. மொபைல் நம்பர் சொல்லுங்க. ரைட், இப்ப பாத்தீங்கன்னா நேயர் வந்தாங்க. மெயினா டவர் கிடைக்கிற பகுதியில இருந்து பேசுங்க. உங்க வாய்ஸ் கிளியரா கேட்டோம்னா லைவ் இல்லாம பேசிட்டே இருக்கலாம். Nine six two nine double two double two double seven live number. Right, இப்போ ஒரு காலர் பார்ப்போம். வணக்கம் சொல்லுங்க, உங்க மொபைல் நம்பர் சொல்லுங்க. நம்ம பேசுற வாய்ஸே நமக்கு கேக்குது பாருங்க. உங்க மொபைல் நம்பர் சொல்லுங்க.
ம், அப்புறம் நம்ம இது
நம்பர் மட்டும் சொல்லுங்க. உங்க நம்பர் போட்டாங்க, இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
Eight zero
eight zero one கடைசியில் டூ ஃபைவ் ஜீரோங்களா?
two five zero.
Okay, உங்க பேருங்க? ரைட், அவர் வாய்ஸும் பிரேக் ஆகுது. உங்க உங்க பேர் சொல்லுங்க.
Sir network.
அதான் நெட்வொர்க் இங்க இல்லாம இருக்க மாட்டிருக்கு. எல்லாம் மழை இல்லை எல்லா பக்கமும், அதனால டவர் இல்லாம இருக்க மாட்டிருக்கு. சரி, நீங்க இப்ப நம்மளோட nine zero eight zero eight two nine six nine four number கூப்பிட்டுக்குங்க. உடனே உங்களுக்கு கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. அடுத்த காலர் பார்ப்போம். இப்ப கேக்குதுங்களா? விட்டு விட்டு கேக்குது. ஓகே, இது காலர் கட் பண்ணிருங்க. அவங்களுக்கு நம்மளோட கால் சென்டர் நம்பர் நம்ம ஃபார்வர்ட் பண்ணிடுவோம். அடுத்த ஒரு காலர் பார்ப்போம். மெயினா நெட்வொர்க் டவர் இஷ்யூ இருக்கு இப்போ, எல்லாம் மழை, எல்லா பக்கமும் மழைங்கிறனால. அடுத்த காலர் லைன் கொடுக்குறீங்களா? ஆ, நான் காலர் நிறைய வர்றீங்க, இங்க டவர் இல்லாத இஷ்யூ இருக்குது. சரி, நம்ம மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நல்லா இருக்கும். Nine zero eight zero eight two nine six nine ஃபோருக்கு பேசலாம். இப்போ ஒரு காலர் பேசி பார்ப்போம். வணக்கம் சொல்லுங்க.
நம்பர் சொல்லட்டுங்களா சார்?
நம்ம நம்பர் சொல்லுங்க. ம்,
மூணு.
கடைசியில ஃபைவ் ஃபைவ் ஃபோருங்களா? சரி, இப்ப இப்ப தர்மலிங்கம்மா நீங்க?
சார்.
ஓகே, அவர் வாய்ஸே கிளியரா கேட்கல. சரி, நீங்க இந்த நம்பர்லாம் மேல கால் சென்டருக்கு ஃபார்வர்ட் பண்ணிருங்க. ரைட், இன்னைக்கு நம்ம என்னென்ன வாண்டட் இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். இன்னைக்கு காலர் நம்மளால பார்க்க முடியல, ஏன்னா எல்லாம் டவர் இஷ்யூ. இப்ப பாத்தீங்கன்னா எந்தெந்த நிறுவனங்கள்ல சற்று முன் வந்த வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். உஷாயான்ஸ் இந்த நிறுவனம் அவினாசி ரோடு தண்ணீர் பந்தல் கிட்ட இருக்கு. ஃப்ரெஷர் மேல் ஃப்ரெஷர் ஃபீமேல் கேட்கறாங்க. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாஃப்ட் ஹொசேரிஸ். இந்த நிறுவனம் ஃபேப்ரிக் ஃபாலோ அப் இருக்கு. அனுப்பர்பாளையம் அவினாசி ரோட்ல இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க ஃபேப்ரிக் ஃபாலோ அப்க்கு. அடுத்த நிறுவனம் பாருங்க, நிறைய பேர் ஆடிட்டர் ஆபீஸ்ல வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. Palanisamy auditor office fresher male Miller bus stop பதினாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஆடிட்டர் ஆபீஸ் வேலை வாய்ப்பு கேட்டவங்களுக்கு பிஎன் ரோடு பகுதியில் வேலை வாய்ப்பு வந்திருக்கு. அடுத்து V S P clothing company junior merchandiser புது பஸ் ஸ்டாண்ட் பகுதியில இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. புது பஸ் ஸ்டாண்ட் பகுதி ஜூனியர் மெர்ச்சன்டைசர் விஎஸ்பி கிளாத்திங். அடுத்தது பாத்தீங்கன்னா யஸ்வின் ரிஃபைனரிஸ் இந்த நிறுவனத்துல தங்குற இடத்தோட ஃப்ரெஷர் கேக்குறாங்க.
ஹெல்பர் கேட்குறாங்க. தங்குற இடத்தோட என்ஹெச் கர்ணபாளையத்துல பதினேழாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஸ்ரீ யஸ்மின் ரிஃபைனரிஸ். அடுத்து சிவ வாக்கிய ஜோதிடம் ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் பகுதி இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. டெலிகாலிங் மாதிரி ஒர்க்கு. அடுத்து பாருங்க, ஆனந்த் கொசரிஸ் குமார் நகர் பகுதி தங்குற இடம் இருக்கு. அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் பதினேழாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து காளி அம்மாள் ஸ்டீல் லோடுமேன் கேட்குறாங்க. பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம். கணபதி வளையம் ரூம் ஃபுட்டு தங்குற இடம் இருக்கு. இங்க மூணு லோடுமேனுக்கான வேலை வாய்ப்பு இருக்கு. நிறைய ஹெல்ப்பர், லோடுமேன் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு தான் இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து வேகா இம்பெக்ஸ் ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்குறாங்க. அருள்புரம் பகுதி முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க வேகா இம்பெக்ஸ். அதே வேகா இம்பெக்ஸ்ல அருள்புரத்துல இருபத்தி எட்டாயிரம் சம்பளத்துல ஃபேப்ரிக் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, எஸ்ஆர் ட்ரேடர்ஸ் டெலிவரி பாய்ஸ் கேட்குறாங்க. ராக்கியாபாளையம் இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து green way textile accountant female கேட்குறாங்க. ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ரூபா அண்ட் கோ ஹெல்பர் கேட்குறாங்க. அண்ணா காலனி தங்குற இடத்தோட பதினேழாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இதெல்லாம் ஹெல்பருக்கு இருக்கிற வேலை வாய்ப்பு. அடுத்து ஆர்பிஆர் கார்மெண்ட்ஸ் சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. அருள்புரம் நாற்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. S M Associates office assistant female Anupparpalayam இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இப்ப நம்ம சொல்றதெல்லாம் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். ரெட்ரோ ஃபேஷன் மெர்ச்சன்டைசர் சிறுபூல்பட்டி முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அதி ட்ரேடர்ஸ்ல ஃப்ரெஷர் இருக்கு. எஸ்ஏ கிராபிக்ஸ்ல ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் இருக்கு. டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு, முப்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து சக்தி நிட்ஃபேப்ஸ் அக்கௌண்டன்ட் மேல் இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இப்போ நீங்க பார்த்தது எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்பு தான். தினந்தோறும் காலையில பத்து மணிக்கு நம்ம நேரலையிலே சந்திச்சுட்டு இருக்கோம். அடுத்த நேரலையில சந்திப்போம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க. நம்மளோட nine six two nine double two double two double seven call பண்ணுங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல இப்ப ரெடியா இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.